ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடபடிகள் 2வது அதிகாரம் 47வது வசனம். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். உண்மையான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து 40 நாள் தன்னை உயிரோடு இருக்கிறவராக ஜனங்களுக்கு சீஷர்களுக்கு தன்னை திருஷ்டாந்தப்படுத்தி விட்டு பரமேறி சென்ற 10வது நாளிலே பெந்தெகோஸ்தே என்னும் நாளிலே ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்திலே கூடி வந்த அந்த நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் சீஷர்கள் மேல் பொழிந்தருளப்பட்டார். பொழிந்தருளப்பட்டது மாத்திரமல்ல, அவர்களோடு கூட 3000 பேர் 5000 பேர் என சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். பேதுருவின் பிரசங்கத்தை கேட்ட அனைவரும் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்று சீஷர்களோடு சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். 46வது வசனம் இப்படி சொல்கிறது, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். முதல் பிரசங்கத்திலே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அதன் பின்பதாக அனுதினமும் கர்த்தர் ரட்சிக்கிறவர்களை ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, சபை என்றால் ரட்சிக்கப்படுகிறவர்கள் சேர்க்கப்படுகிற ஒரு இடம்தான் சபை. ஆனால் இன்றைக்கு சபையின் சூழ்நிலையை ஒரு சில இடங்களை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் வேதனைக்குரிய காரியமாயிருக்கிறது. சபையிலே சேர்க்கப்படுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாயிருக்கிறார்கள்? வழி வழியாய் சந்ததி சந்ததியாய் மெம்பர்ஷிப் ஆகிறவர்கள் தான் சபையிலே காணப்படுகிறார்கள். ஆனால் ஒரு ரட்சிப்பின் அனுபவம் சபையிலே இருக்கிறது என்றால் ஒரு சிலரிடத்திலே தான் ரட்சிப்பின் காரியத்தை பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் ரட்சிக்கப்பட்டாலும் கிறிஸ்துவுக்காக தங்களை அர்ப்பணித்து மேலும் பூரணராகும்படி வளர்ச்சிக்கு ஏதுவான ஒரு காரியம் அங்கே இருக்குமே ஆனால் சாத்தியமில்லை என்றுதான் சொல்ல முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியானால் சபை என்பது ஒரு ரட்சிக்கப்பட்டவர்களின் கூட்டம்தான் சபை. அதைத்தான் நாம் முதலாவது வீடியோவில் பார்த்தோம். ஒரு அடிமைத்தனத்தில் இருந்தவர்களை விடுதலையாக்கி பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம்தான் சபை என்று தியானித்தோம். அப்படியானால் ரட்சிக்கப்படுகிறவர்கள் அனுதினமும் சபையிலே சேர்க்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்படுகிறவர்கள் சேர்க்கப்படுகிற இடம்தான் தேவன் விரும்புகிற ஒரு சபை. சங்கீதம் 1:5 நாம் இப்படி வாசிக்கிறோம். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியானால் பாவிகள் நிறைந்த இடம் அல்ல சபை. பாவி பரிசுத்தமாக்கப்படுகிற இடம்தான் சபை. சபைக்குள்ளே வருகிற ஒரு மனிதன் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் அவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, அதாவது அவர் என் பாவத்தை மன்னிக்கிறவர் என்பதை புரிந்து கொண்டு சபையிலே வந்து அவனுடைய இருதயம் மாற்றப்படுகிற இடம்தான் சபை. பாவி பாவியாகவே வாழ்ந்து மரிக்கிற இடம் சபை அல்ல. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பாவி பரிசுத்தமாகும்படி அழைக்கப்படுகிற இடம்தான் சபை. நீங்க நிருபங்களிலே வாசிக்கும் பொழுது பவுல் ஒவ்வொரு சபைக்கும் தன்னை அறிமுகப்படுத்தும் போது இப்படி சொல்லுவார். அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சபைக்கும், கொரிந்து சபைக்காகட்டும், தெசலோனிக்கே சபைக்காகட்டும், எல்லா சபைக்கும் தன்னை அறிமுகப்படுத்தி எழுதும் போது இப்படித்தான் எழுதுவார். அப்படியானால் பரிசுத்தவான்கள் இருக்கிற இடம்தான் சபை. அந்த பரிசுத்தவான்கள் பூரணராக்கும்படி கடந்து போகிற இடம்தான் சபை. அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்க ஒன்று நன்றாய் விளங்கி கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சேர்க்கிறார் சபையிலே. இந்த சபை ரட்சிக்கப்படுகிறவர்களின் கூட்டமா இருக்கிறது. அப்படியானால் பாவி பரிசுத்தமாக்கப்பட்டவனாய் சபையிலே சேர்க்கப்படுகிறான். அந்த பரிசுத்தவான் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பரிசுத்தமாக்கப்படுகிற இடம்தான் சபை. வேதத்துல வாசிக்கிறோம், உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்படியானால் எப்படி பரிசுத்தமாக்கப்பட முடியும்? சபையிலே வைத்து கர்த்தர் பரிசுத்தப்படுத்துகிறார், பூரணப்படுத்துகிறார். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11 முதல் 15 வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களேயானால், மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு.
பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும் அவர் சபையிலே பரிசுத்தவான்களை வைக்கிறார். அவர்கள் சீர் பொருந்த வேண்டும் என்று எபேசியருக்கு பவுல் எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளையே, பரிசுத்தவான் தான், பாவி நீதிமானாக்கப்பட்ட அனுபவத்திலே வாழ்கிறவன் தான். ஆனாலும் அந்த மனுஷன், அந்த பரிசுத்தவான், நீதிமானாக்கப்பட்ட அந்த பரிசுத்தவான் சீர் பொருந்த வேண்டியது அவசியம். ரட்சிக்கப்பட்ட அந்த நாளிலே, தேவனின் பாவத்தை மன்னித்தார் என்று சொல்லுகிற அந்த நாளிலே எந்த ஒரு மனிதனும் பூரணராக்கப்பட முடியாது. நான் ஒன்றை சொல்லுகிறேன், நாம் பூரணராக்கப்பட்டிருப்போமே ஆனால் நம்ம இங்கு இருக்கவே மாட்டோம். கர்த்தர் அவரிடத்தில் நம்ம எடுத்துக்கொள்வார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியானால் கர்த்தர் இந்த பூமியிலே நம்மை வைத்து ஒவ்வொரு நாளும் சபையிலே வைத்து நம்மை பூரணராக்குகிறார், நாளுக்கு நாள் புதிதாக்குகிறார். அதைத்தான் நாம் இந்த வசனத்திலே நாம் வாசித்தோம். அதற்காகத்தான் சபையிலே அப்போஸ்தலர்களை வைத்திருக்கிறார், தீர்க்கதரிசிகளை வைத்திருக்கிறார், சுவிசேஷகர்களை வைத்திருக்கிறார், மேய்ப்பர்களை, போதகர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். எதற்கென்றால் பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை, சபைக்குள்ளே வரப்பட்ட பரிசுத்தவான் சீர் பொருந்த வேண்டும் என்று. ஆனால் இன்றைக்கு நாம் ஒரு சில இடங்களை நாம் பார்க்கலாம். நான் யாரையும் குறையாக சொல்லவில்லை, சத்தியத்தை சத்தியமாய் சொல்கிறேன். ஒன்றை நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் அநேகருடைய ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? தகப்பனே, சபையில் இருக்கிற ரட்சிக்கப்படாதவர்களை ரட்சிங்க. எனக்கு ஒண்ணும் புரியலங்க. வேதம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சேர்க்கப்படுகிற இடம்தான் சபை. ஆனா சபையில இருக்கிறவங்கள ரட்சிங்கன்னு ஜெபம் பண்ணா என்ன அர்த்தம்? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியானால் சபை என்று சொல்லப்படுகிற சில இடங்களிலே ரட்சிக்கப்படாத கூட்டம் தான் இருக்குது. ஆனா அந்த கூட்டம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் கேள்விக்குறிதான். இன்றைக்கும் நான் சபையிலே அங்கத்தினராயிருக்கிறேன், கிறிஸ்தவனாயிருக்கிறேன் என்று சொல்லி வாழ்ந்து மரிக்கிற 90% பேர் ரட்சிக்கப்படாதவர்களாய், வேதத்தை அறியாதவர்களாய், கிறிஸ்துவின் அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாதவர்களாய் மரிக்கிற அவல நிலைதான் காணப்படுகிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு சபை ஒன்று மனம் திரும்ப வேண்டும், அல்லது மனம் திரும்பப்பட்ட தேவ பிள்ளைகள் ரட்சிப்பின் பூரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, நான் வேதனையோடு சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், சபையிலே இருக்கிறவர்களை ரட்சிங்க அல்ல, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சேர்க்கப்படுகிற இடம்தான் சபை. பரிசுத்தவான்கள் சீர்பொருந்துகிற இடம்தான் சபை. பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்ட இடம்தான் சபை. பரிசுத்தவான்கள் நிறைந்த இடம்தான் சபை. பாவி பாவியாகவே நிலைத்திருப்பானே ஆனால் அது சபை அல்ல.
நான் நிச்சயமாய் சொல்லுவேன், தேவ சபைக்குள்ளே வருகிற ஒரு தேவ பிள்ளை, ஒரு மனிதன், அவன் பாவியாய் தேவ சமூகத்துக்கு வருவானேயானால் அங்கே கொடுக்கப்படுகிற உபதேசங்கள், அங்கே கொடுக்கப்படுகிற வேத வசனங்கள், வார்த்தைகளின் மூலமாய் அவன் கிறிஸ்துவை அறிந்து பாவ உணர்வடைந்து மனம் திரும்ப வேண்டும். அதுதான் சபை. பாவி பாவியாகவே வாழ்ந்து கொண்டிருப்பானே ஆனால் அது சபை என்பதற்கு நான் சொல்லுகிறது கேள்விக்குறிதான். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒன்றை நாம் உணர்ந்து கொள்வோம். ரட்சிக்கப்படுகிற கூட்டத்திலே நாம் இருக்கிறோமா? நாம் சொல்லலாம், ரட்சிக்கப்படுகிறது என்றால் கர்த்தர் வரும்பொழுதுதான் நாம் முழுவதுமாய் ரட்சிக்கப்படுவோம் என்று சொல்லி, உண்மைதான். அதை பின்னாட்களிலே நாம் அதை தியானிப்போம். ஆனால் இந்த ரட்சிப்பு என்றால் பாவத்திலிருந்து ரட்சிப்பு, எதிலே இருந்து, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிற ரட்சிப்பை குறித்து நான் பேசுகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு இடைபடுவாரே ஆனால் நீங்கள் இதை புரிந்து கொண்டு தேவனுக்காய் பூரணராக்கப்படும்படியாய், கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு தக்கதாய் நீங்க வளரும்படியாய், உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படும்படியாய் உங்களை அர்ப்பணியுங்கள். நீங்க சொல்லலாம், நான் தான் டெய்லி ஆண்டவரை தேடுறேனே, ஆவியில நிறைந்து ஆராதிக்கிறேனே, நான் என்ன அப்படி என்ன கர்த்தரை தேடாமலா இருக்கிறேன், என்னுடைய உள்ளான மனுஷனுக்கு வேண்டிய போஷாக்கை நான் கொடுத்து கொண்டுதானே இருக்கிறேன் என்று சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனா நான் ஒன்று சொல்லுகிறேன், கர்த்தர் எதற்காக அப்போஸ்தலரை, தீர்க்கதரிசிகளை, போதகர்களை, மேய்ப்பர்களை சபையிலே வைத்திருக்கிறார், சுவிசேஷகர்களை வைத்திருக்கிறார் என்றால் பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தத்தான், கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு தக்கதாய் நம்மை வளர்த்துகிறதற்கு தான். வேதத்திலே 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்திலே நாம் எப்படி வாசிக்கிறோம், சபை பக்தி விருத்தி அடைவதற்காகத்தான் தீர்க்கதரிசிகளை கர்த்தர் சபையிலே வைத்திருக்கிறார். அப்ப பக்தி விருத்தி அடைய வேண்டும், பூரண புருஷராகப்பட வேண்டும், பூரணராகும்படி கடந்து போக வேண்டுமே. ஆனால் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறவர்கள் கூடுகிற அந்த கூட்டத்திலே இருக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு விசை சிந்தித்து பாருங்கள், நாம் எந்த இடத்துல இருக்கிறோம், எப்படிப்பட்ட ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம், பூரணராக்கப்படும்படி நம்மை அர்ப்பணித்திருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிறவர்கள் கூடுகிற கூட்டம் தான் சபை என்று நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. ஏசப்பா, ஒருவேளை பாவியாய் சபைக்குள்ளே வருவார்களே ஆனால் அவர்கள் பரிசுத்தவான்கள் ஆக்கப்படுகிறது தான் ஆண்டவரே சபையப்பா. அதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் ஓட எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் சீர் பொருந்தும்படியாய் பூரண புருஷராகும்படியாய் கர்த்தர் சபையில ஏற்படுத்தின அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிய நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே ஏசப்பா, எந்த விதத்திலும் ஆண்டவரே ரட்சிப்பு ஆண்டவரே குலைக்கப்படாத ஒரு அனுபவம் எங்க வாழ்க்கையில இருக்கட்டும் ஆண்டவரே. நீங்க எங்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.